இயக்குனர் பாலாஜி வேணுகோபால் இயக்கத்தில் குமரன் தங்கராஜன் முதன்மை நடிகராக அறிமுகமாகும் குமார சம்பவம் படம் டார்க் காமெடி மர்டர் மிஸ்ட்ரி ஜானரில் உருவானது. வீனஸ் இன்ஃபோடெயின்மெண்ட் நிறுவனம் தயாரித்த இந்த படம் சமூக ஆர்வலரின் மரணத்தை மையமாக கொண்டு காமெடி, த்ரில்லர் மற்றும் சமூக சாட்டையரை இணைத்து சுவாரஸ்யமான கதையை சொல்கிறது. படத்தின் திரைக்கதை முதல் பாதியில் ஸ்டேஜிங் அதிகமாக இருந்தாலும் இரண்டாம் பாதியில் வேகம் எடுத்து விறுவிறுப்பூட்டுகிறது. இது தமிழ் சினிமாவில் எளிய காமெடி ஸ்டைலில் சமூக செய்திகளை வழங்கும் ஒரு முயற்சியாக திகழ்கிறது. கதை சுருக்கம்: இயக்குநராக வேண்டும் என்ற ஆசையில் இருக்கும் குமரன் தனது கனவு படத்தை தயாரிக்க முதலீட்டிற்காக தனது வீட்டை விற்க முயல்கிறார். அவரது வீட்டில் வாடகைக்கு இருக்கும் சமூக ஆர்வலர் வரதராஜன் இளங்கோ குமாரவேலு தினசரி பிரச்சனைகளை ஏற்படுத்தி குமரனின் திட்டங்களை தடுக்கிறார். ஒரு நாள் வரதராஜன் மர்மமான முறையில் இறந்து கிடக்கிறார். காவல்துறை வீட்டு உரிமையாளர்கள் மீது சந்தேகப்படுகிறது. கொலையாளி யார்? வீடு விற்க முடியுமா? குமரன் இயக்குநராவாரா? இப்படி பல கேள்விகளுடன் காமெடி, த்ரில்லர் கலந்து கதை விறுவிறுப்பாக முன்னேறுகிறது. படம் சமூக அக்கறை, குடும்ப உணர்வுகளை இணைத்து இறுதியில் திருப்திகரமான முடிவை தருகிறது. பிளஸ் பாயிண்ட்ஸ்: காமெடி மற்றும் திரைக்கதை, டார்க் ஹியூமர் சரியான ரிதமில் வந்து சிரிக்க வைக்கிறது. இரண்டாம் பாதியில் ட்விஸ்டுகள் விறுவிறுப்பூட்டுகின்றன. வன்முறையின்றி த்ரில்லர் உருவாக்கியது சிறப்பு. நடிப்பு: குமரன் தங்கராஜின் அறிமுகம், பாலா சரவணனின் காமெடி, இளங்கோ குமாரவேலின் சாட்டையர் அனைவரும் சரியான தேர்வு. துணை நடிகர்கள் படத்தை உயர்த்துகின்றனர். சமூக செய்தி, சமூக ஆர்வலர்களின் பங்கு, குடும்ப உறவுகள் போன்றவை இயல்பாக இணைக்கப்பட்டுள்ளன. தொழில்நுட்பம்: எளிய சினிமாட்டோகிராஃபி, ஜெகதீஷ் சுந்தரமூர்த்தி, பின்னணி இசை சரியானது. பட்ஜெட் குறைந்தாலும் கிராஃப்ட் நல்லது. மைனஸ் பாயிண்ட்ஸ்: முதல் பாதி ஸ்லோ, கதை ஸ்டேஜிங்கிற்கு அதிக நேரம் எடுக்கிறது. சில இடங்களில் சலிப்பு ஏற்படலாம். சில ட்விஸ்டுகள் வழக்கமானவை. மர்மம் முழு மேஸ் இல்லாமல் காரிடார் போல இருக்கிறது. சில ரிவீல்கள் சாஃப்டாக இருக்கின்றன. குமார சம்பவம் காமெடியோடு உங்களை நேரம் வீணடிக்காமல் சிரிப்போடு நேரம் கழிக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். தேவையான எதிர்பார்ப்புகளோடு திரையரங்கில் செல்லுங்கள்.